உரியஆவனமின்றிஇருசக்கர வாகனத்தில் கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 68,998 மதிப்பிலான பெருங்காயத்தூள் மற்றும் பெருங்காய கட்டிகள் பறக்கும் படையினரால் பறிமுதல் செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தொகுதிக்கு உட்பட்ட பட்டிக்குப்பம் இணைப்பு சாலையில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது சந்தேகத்திற்கிடமாக வந்த இருசக்கர வாகனத்தை மடக்கி சோதனை மேற்கொண்டதில் அதில் உரிய ஆவணமின்றி கொண்டு செல்லப்பட்ட ரூபாய் 68,998 மதிப்புடைய பெருங்காயத்தூள் மற்றும் பெருங்காய கட்டிகள் இருந்தது. மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்த நபரை விசாரணை மேற்கொண்டதில் அவர் குறிஞ்சிப்பாடி SKS நகரை சேர்ந்த அருள் என்பதும் விற்பனைக்காக பெருங்காய கட்டிகளை எடுத்து சென்றதும் தெரிய வந்தது. பின்னர் அவற்றை பறிமுதல் செய்த பறக்கும் படையினர் குறிஞ்சிப்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைத்தனர்.